இப்ப விஜய் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு அரசியலுக்கு வர ஏதாவது ஆசை இருக்கான்னு கீர்த்தி அவங்க கிட்ட கேட்ட கேள்விக்கு அவங்களே பதில் கொடுத்திருக்காங்க. சோபிதா அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதே போல இரண்டாம் திருமணத்துக்கும் samantha அவங்க ரெடியா தான் இருக்காங்களா, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்க இப்ப ரகுதாத்தா அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் தான் சமீபத்துல ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. சோ எல்லாருமே வந்து இப்ப வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில கீர்த்தி அவங்களும் நிறைய ப்ரமோஷன் வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில கீர்த்தி அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை வந்து இந்த சமயத்துல கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. அப்ப கீர்த்தி அவங்க கிட்ட கேட்கும் போது, நடிகர் விஜய் அவர் கூட நீங்க நல்ல நட்புல இருக்கீங்க, அவரு இப்ப அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு, இதனால அவருடைய கட்சியில நீங்க சேர்ற வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் பொறுப்பு கொடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க எதிர்காலத்துல அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எனக்கு தோன்றலாம், ஒருவேளை வராமல் கூட போகலாம், ஆனா இப்போதுக்கு அரசியலுக்கு வர எண்ணம் எனக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஒருவேளை நான் முடியாது நான் வரலன்னு சொல்லிட்டு பின்னாடி அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்து நான் வந்தா அந்த சமயத்துல அப்பா அப்படி சொன்னாங்க இப்ப இப்படி சொல்றாங்க அப்படின்னு பேசக்கூடாது. அதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம், ஒருவேளை எனக்கு அந்த ஆசை அப்ப தோன்றலாம் அப்படிங்கிற மாதிரி கீர்த்தி அவங்க ஒரு பதில கொடுத்திருந்தாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Naga Chaitanya அவங்களுக்கும் சோபிதா அவங்களுக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. இப்ப நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சோபிதா அவங்க வந்து Naga Chaitanya அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டு குறுந்தொகையெல்லாம் எழுதி இவங்களோட காதலை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த வகையில நிச்சயதார்த்தத்துக்கு எவ்வளவு ஆசையா சந்தோஷமா ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு மேக்கப் வீடியோவையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதே போலதான் ஆசை ஆசையா samantha அவங்களும் ரெடி ஆனாங்க. அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கடைசியில அவங்களோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து samantha அவங்களுக்கு ஆறுதலாவும் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில samantha அவங்க இப்ப அவங்களுடைய அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருக்காங்க. சொல்ல போனா தமிழ்ல கூட அவங்களுக்கு ஒரு சில பட வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூஸ் போயிட்டு இருக்கு. அந்த வகையில samantha அவங்க பாத்தீங்கன்னா இப்ப அவங்களுக்கு இரண்டாம் திருமண ஆசை இருக்கிறத வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதாவது ஒரு ரசிகர் ஒருத்தர் வந்து Naga Chaitanya அவரு இல்லைன்னா என்னங்க, நான் இருக்கேன், நான் சீக்கிரமா உங்களை தேடி வரேன், ரெண்டு வருஷத்துல வந்து நிறைய சம்பாதிச்சுட்டு உங்களை வந்து பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி samantha அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க. samantha அவங்க அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபன்னா சொல்லியிருந்தாலும் அப்ப இரண்டாம் திருமண ஆசை அவங்களுக்கு இருக்கு, அவங்களோட வாழ்க்கையிலும் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு துணை தேவை அப்படின்னு எல்லாம் நிறைய ரசிகர்கள் வந்து சாம் நீங்களும் திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.